ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை உங்ககிட்ட சொல்கிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? வாழ்க்கைக்கு முக்கியம் ரெண்டு விஷயம் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், காதல் அன்பு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அன்பும் பணமும் முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை, அன்பு காதல் இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா சிறப்பாக நல்லாயிருக்கும், நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அப்படியா? இல்லை, காதலும் அன்பு பணம் காசு எல்லாமே முக்கியம். அன்பும் காதலும் இருந்தால் நீங்கள் நானும் தான் நல்லாயிருப்போம். இதுவே பணம் காசு இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், போடி எப்போ பார்த்தாலும் காசு காசுன்ற அப்படின்னு சொன்னார். நான் அவருக்கு ஒரு ட்விஸ்ட்டு வச்சேன். காசு காசா? சரி சரி, நீ அன்பும் ப அன்பும் காதலும் வச்சுருக்கல்ல, அதை வச்சு போய் பக்கத்து கடையில் போய் ஒரு அரை கிலோ அரிசி வாங்கிட்டு வா. என் பொண்டாட்டி மேலே நான் அன்பும் பாசமும் நிறைய வச்சுருக்கேன், எனக்கு ஒரு அரை கிலோ அரிசி கொடுங்க அப்படி சொல்லி வாங்கிட்டு வா அப்படின்னு. அவரும் கோவமாக போயிட்டார் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்? வந்துட்டு என்ன விடு விடுன்னு விட்டார். என்னன்னு கேட்டால், உன் பேச்சை கேட்டு நான் போய் அந்த ஆள்கிட்ட அரிசி கேட்டால் அந்த ஆள் என்னைய வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னாரு. கூட புரிஞ்சிக்காம போய் அங்கே போய் அரிசி கேட்டிருக்காரே இந்த முட்டாளை நான் என்ன பண்ணுறது? இவர் கூட தான் பல வருஷமாக குப்பை கொட்டிகிட்டு இருக்கேன், முடியலை.